டித்வா புயல் காரணமாக பல்வேறு இடங்களில் தமிழகம் முழுவதும் கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக சென்னையை சேர்ந்த பல கடற்கரைகளில் கடல் சீற்றமாக காணப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் கடல் சீற்றமாக காணப்படுகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சுரேஷ் நேரலையில் இணைகிறார். சுரேஷ், வணக்கம். டித்வா புயல் எதிரொலியாக சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் கடல் சீற்றமாக காணப்படுகிறது. மீனவர்கள் எத்தனாவது நாளாக கடற்கரைக்கு செல்லாமல் இருக்கிறார்கள்? அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்ன செய்யப்பட்டிருக்கிறது? முழு விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடலில் டித்வா புயல் என்பது உருவாகி இருக்கிறது. இது சென்னையிலிருந்து மேற்கு பகுதிகளில் நானூற்றி முப்பது கிலோமீட்டர்களில் தற்போது நிலை கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தற்போது பட்டினப்பாக்கம் கடற்கரையில வழக்கத்தை விட கடலுடைய சீற்றம் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கிறது. குறைந்தபட்சமாக மூன்று அடியிலிருந்து ஐந்து அடி வரை அந்த கடல் சீற்றம் என்பது இருக்கிறது. இந்த டித்வா புயல் காரணமாக பொதுமக்கள் வந்துட்டு மெரினா கடற்கரைக்கு வரக்கூடாது என்று காவல்துறை தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் கூட இன்று காலையிலிருந்தே பொதுமக்கள் மெரினா மெரினா கடற்கரை மற்றும் பட்டினப்பாக்கம் கடற்கரைகளில் அந்த வர இருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக குடும்பத்துடன் வந்து தங்களுடைய கைபேசியில் தங்களுடைய அந்த புகைப்படங்களை எடுக்கக்கூடிய அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. சில நபர்கள் அந்த ஆபத்தை உணராமல் கூட குழந்தையுடன் அந்த கடலில் இறங்கி அந்த குளிப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் கடல் சீற்றம் என்பது சற்று கூடுதலாக இருப்பதனால் உயிரை உயிர் இழப்புகள் ஏற்படுத்தக்கூட அந்த ஆபத்துகள் என்பது இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் காவல்துறையினும் பொதுமக்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் கூட சொல்லியிருந்தார்கள். அப்படி இருந்தும் கூட பல பொதுமக்கள் இன்று காலையிலிருந்தே மெரினா கடற்கரை மற்றும் பட்டினப்பாக்கம் கடற்கரைக்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அரசு தரப்பிலிருந்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது நாளாக மீனவர்கள் கடலுக்கு யாரும் செல்லாமல் இருக்கிறார்கள். அவருடைய படகுகள் முழுவதுமாகவே தற்போது பட்டினப்பாக்கம் கடற்கரைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மீனவர்களும் யாரும் இன்று கடலுக்கு செல்லவில்லை. மீன்கள் என்பது முழுமையாக எங்கும் பிடிக்காமல் தான் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில நபர்கள் மட்டுமே தான் அந்த வலைகளில் க இந்த கடற்கரை ஓரங்களாக அந்த மீன்களை பிடித்தார்கள். மற்றபடி யாரும் மீனவர்கள் என்பது அந்த கடலுக்கு செல்லாமல் தான் இருக்கிறார்கள். இந்த புயல் காரணமாக சென்னையில் இன்று அந்த ஆரஞ்சு அலர்ட்கள் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று காலையிலிருந்து சென்னையில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில், சென்னை மட்டும் இல்லாமல் சென்னை புறநகர பகுதிகளில் கூட மேகமூட்டத்துடன் சாரல் மழையுடன் சென்னையில் பல இடங்களில் அந்த மழை தூறல் போட்டதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்று மதியத்திலிருந்து சென்னைக்கு அதிகமான மழைக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நாளையிலிருந்து சென்னைக்கு அதிகமாக மழை இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த டெல்டா பகுதிகளில் இருக்கக்கூடிய இடங்களில் அதிகமான மழை என்பது பெய்து வருகிறது. ஏனென்றால் அந்த பகுதிகளில் நேற்றிலிருந்து நேற்று நேற்றைய முன் தினத்திலிருந்தே ம மழையினுடைய அளவு வந்து அதிகமாக இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பல அந்த கடல் பகுதி கூட அந்த சீற்றங்கள் என்பது அதிகமாகவே காணப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் பாண்டிச்சேரி, காரைக்கால், தஞ்சாவூர், மயிலாடுதுறை பகுதிகளில் மழையினுடைய தாக்கம் என்பது அதிகமாகவே இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தமிழக அது காவல்துறை தரப்பிலிருந்தும் தற்காலிகமான கட்டுப்பாட்டு அறைகள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த மழையின் காரணமாக என்னென்ன அந்த உதவிகள் செய்ய வேண்டும் என்பதும் சென்னையில் இருக்கக்கூடிய தொண்ணூற்றி இரண்டு இடங்களில் இந்த கட்டுப்பாட்டு அறைகள் என்பது அமைக்கப்பட்டிருப்பது நம்மால் இங்கே பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த டித்வா புயல் காரணமாக மக்கள் என்பது வெளியே யாரும் அதிகமாக செல்ல வேண்டாம், முக்கியமாக கடற்கரைக்கு யாரும் செல்ல வேண்டாம். என்னுடைய கடலுடைய சீற்றம் அதிகமாக இருக்கிறது, உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பது என்றும் காவல்துறை தரப்பிலிருந்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு இன்று மதியத்திலிருந்தே சென்னையில் அதிகமான மழை வரும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையமும் தெரிவித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.